வணக்கம் அன்பர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் கிருஷ்ணா குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இந்த மூலிகை ஒரு அற்புதமான மூலிகை, நீங்களே செய்து பயன்பெற தகுந்த மூலிகையாகும். இது எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய ஒரு மூலிகையாகும். இந்த மூலிகையை நீங்கள் எடுத்து நீங்களே செய்து பயன்படுத்தலாம். இதுக்குரிய மந்திரம் மற்றும் இதை எப்படி நாம் பயன்படுத்துவது என்பது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களே செய்து செலவில்லாமல் பயன்படுத்தி நீங்களே கணவன் மனைவி பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேரலாம், காதலன் காதலியும் ஒன்று சேரலாம். ஆனால் நன்மைக்கு மட்டுமே நீங்கள் பயன்பெற வேண்டும். இது நான் அடுத்தவர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு நான் இந்த பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் மந்திரம் எல்லாம் கொடுத்துருக்க, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே ஒரு லைக். அன்பர்களே, இந்த மூலிகை அதி அற்புதமான மூலிகையாகும். இந்த மூலிகை நான் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் உங்களுக்கு இந்த காணொளி வாயிலாக இந்த பதிவை போடுறேன். நீங்களே செய்து நீங்களே பயன்பெறலாம். இது போன்ற நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். நான் இது போல் வீடியோ நிறைய வீடியோ நீங்களே செய்கிற மாதிரி நான் பதிவு போட்டிருக்கேன். பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இது அவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகை. ஆனால் என்ன, 2 செடிகள் எடுக்க வேண்டியது வரும் காப்பு கட்டி. இது ஆடு தின்னாம்பாளையம்பாங்க, ஆடு தீண்டாம்பாளையம்பாங்க. என்ன எல்லா மூலிகையும் ஆடு சாப்பிடும் ஆடு. ஆனால் இந்த ஒரு மூலிகை மட்டும் ஆடு சாப்பிடாது. மோந்து பார்த்தாலே விலகி போயிடும். அதுதான் ஆடு தீண்டாம்பாளைன்னு. இது அவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகை. இது மருத்துவத்திற்கும் மிக அற்புத சக்தியுள்ள ஒரு மூலிகையாகும். மாந்திரீகத்திற்கு அருமையாக பயன்படும் ஒரு மூலிகையாகும். நம் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்து மறந்த மூலிகைகளை மீண்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இந்த வீடியோவில் மந்திரமெல்லாம் கொடுத்துருப்பேன். இதுக்கு எப்படி என்ன பயன்படுத்தணும், எப்படி எடுக்கணும்னு. அதை நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் இந்த வீடியோவில் சொல்வதை போல் செய்து நீங்களே தயார் செய்து பயன்படுத்தலாம். 21 நாளில் பிரிந்த கணவன் மனைவியாக இருந்தால் நிச்சயமாக கணவன் பிரிந்திருந்தால் கணவன் சேர்ந்து விடுவார், மனைவி பிரிந்திருந்தால் மனைவி சேர்ந்து விடுவார். அதே போல் உண்மையான காதலன் காதலி பிரிந்திருந்தாலும் சேர்ந்து விடுவார்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்கலாம் இதையை பற்றி. இது ஆடு தீண்டாம்பாளைன்னு நம்ம வச்சுக்குவோம். இது நிறைய ரோட்டோரங்களில், சில காடுகளில், கரிசல் காடுகளில் நிறையா வரக்கூடிய ஒரு தாவரமாகும், மூலிகையாகும். இந்த மூலிகை அதி அற்புதமாக வேலை செய்த நம் முன்னோர்கள் இதை செய்து பயன்படுத்தி வந்தாங்க. அதை நீங்களும் பயன்படுத்தணுங்கிறதுக்காக நான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இது ஆடு தீண்டாம்பாளை. இது என்ன பண்ணுறீங்க, நல்ல ஒரு வியாழக்கிழமைனால வளர்பிறை நாளாக பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காப்பு கட்டுறீங்க. காப்பு கட்டுறீங்கன்னா இந்த வியாழக்கிழமை நீங்கள் காப்பு கட்டி விட்டுறீங்க. அடுத்த வியாழக்கிழமை சுற்றி வர ஒரு குச்சியில் குழி பறித்து ஆணி வேர் அறாமல் ரெண்டு செடிக்கும் காப்பு கட்டணும். பக்கத்தால் பக்கத்தால் இருக்கிற ரெண்டு செடிக்கு மெயின் காரணமாக நீங்கள் பார்க்குறது என்னென்னா பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு செடி இருக்கணும். அப்போ காப்பு கட்டுங்க. அப்போது அதை குழி தோண்டி ரெண்டு செடியில் ஆணி வேர் அறாமல் எடுத்துக்கங்க. அதில் உங்களுக்கு தேவைப்பட வேண்டியது வேர் வந்து எவ்வளவு நீளம், அது அந்த நீளமாக வரும் வேர். உங்களுக்கு அந்த கடைசி துண்டு ஆணி வேர் அறாமல் பிடுங்கில கடைசி துண்டு உங்களுக்கு 1 இன்ச்சு அல்லது ஒரு 2 இன்ச்சுக்குள்ளே எடுத்துக்கங்க. ரெண்டு செடியுமே எடுத்துக்கங்க. அதுக்கு வந்து ஒரு படையல் போட்டு அது வந்து நீங்கள் பார்க்கலன்னா காப்பு கட்டுற முறை எப்படின்னு என் சேனல் வீடியோவிலேயே கொடுத்துருப்பேன். நீங்கள் அது மாதிரி காப்பு கட்டி எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேராக உங்கள் பூஜை அறைக்கு வந்துடுறீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து நல்ல பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கு ஒரு சின்ன படையல் போடணும். காப்பு கட்டையிலையும் படையல் போடணும். இப்போவும் ஒரு படையல் வச்சு நான் இதில் ஒரு மந்திரம் கொடுத்துருப்பேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 முறை உருவேற்றிட்டு அந்த மந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஏன்னா நான் சொன்னால் நீங்கள் அதை மறந்துடுவீங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 1008 முறை உச்சரிக்க வேண்டியது வரும். அது வந்து சிவன் மந்திரம்தான், ஒரு ஐந்து வரி மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுட்டு ஒரு வேரை நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கவரில் போட்டு உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு வேரை உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் காதலியோ அல்லது கணவரோ பிரிஞ்ச வீட்டுக்கு போய் அவர் இருக்கும் வீட்டில் வீட்டுக்கிட்ட பண்ண ஒரு வேரை போட்டுருங்க. ஒரு வேரை போட்டுட்டு நீங்கள் உங்கள் பாட்டில் வந்துடுங்க. ஒரு 27 நாளுக்குள் மனது மாறி அவங்க கணவராக இருந்தாலும் சரி அல்லது காதலியாக இருந்தாலும் உண்மைக்கா நன்மைக்கு மட்டுமே இந்த வேர் பயன்படும். இதை நீங்கள் தவறான காரியத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். இதை தவறான காரியத்துக்கு பயன்படுத்தினால் பின்பு விளைவு உங்களையே சேரும். நான் சொன்னதைப் போல் நீங்கள் செய்து பாருங்கள். 21 நாளுக்குள் உங்கள் வாழ்க்கை ஒன்றாக சேர்ந்துவிடும். நான் இது பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு நான் இந்த பதிவை உங்களுக்கு போட்டிருக்கேன். இதை பார்த்த அன்பர்களே நீங்களும் பயன்பெறுங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஏன்னா எத்தனையோ வீடியோவுக்கு லைக் பண்ணுறீங்க. நான் மறந்த மூலிகைகளை உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். லைக் பண்ணிடுங்க. அது மட்டுமல்ல, கிருஷ்ணா மந்திராலயத்தில் கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், காதலன் காதலி வசியம், ராஜ வசியம், தொழில் வசியம் அனைத்துமே மூலிகை மூலம் உங்களுக்கு தயார் செய்து குறிப்பிட்ட நேரத்தில் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை மேம்பெறச் செய்வோம் என்று நாங்கள் இந்த பதிவை பதிவு போடுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுமைக்கு நன்றி.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் பார்க்கணுன்னா முதல் முறையாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனை சிவப்பு சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே கூட வர்ற ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. மீண்டும் எனக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.